ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க ஸ்ரீ நண்பா, என்ன சாப்பிட்டீங்க நண்பா? யோசிக்கிறார் நண்பா. என்ன என்னவா இருக்கும்? தேய்க்க தேய்க்க நுரைக்கும், அடிக்க அடிக்க வெளுக்கும். என்னவா இருக்கும் நண்பா? யாராவது சொல்லுங்க. மூணு பேர் இருக்கீங்க தங்கம். நான் இன்னொன்று சொல்கிறேன் நண்பா. வட்ட வட்ட சிமிலில் இட்டதெல்லாம் குட்டி பாம்பு. அதுக்கு ஆன்சர் என்ன நண்பா? வட்ட வட்ட சிமிலில் இட்டதெல்லாம் குட்டி பாம்பு. தேய்க்க தேய்க்க நுரைக்கும், அடிக்க அடிக்க வெளுக்கும். கல் இல்லையே, கல்லும் இல்லை ரூபாயும் இல்லை நண்பா. கொஞ்சம் நெருங்கிட்டீங்க பக்கத்துல. பக்கத்துல வந்துட்டீங்க நண்பா. வாங்க நண்பா. நண்பா எங்க போனீங்க? முதலிலிருந்து கேள்வியை எழுப்புங்கள். கண்டிப்பாக நண்பா. வட்ட வட்ட சிமிலில் இட்டதெல்லாம் குட்டி பாம்பு. இது ஒன்று, நம்பர் ஒன், விடுகதை நம்பர் ஒன். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. வட்ட வட்ட சிமிலில் இட்டதெல்லாம் குட்டி பாம்பு.
சொல்லுங்க. இது நம்பர், சரிங்களா நண்பா? இன்னொன்று வந்து ரெண்டாவது நம்பர் டூ, தேய்க்க தேய்க்க நுரைக்கும், அடிக்க அடிக்க வெளுக்கும். ஒரு ஃபோன் கால் அக்கா. ஓகே ஓகே தம்பி. ஸ்ரீ ஸ்ரீ நண்பா, ஓகே நண்பா. ரூபாய் கிடையாது நண்பா. இது ஃபஸ்ட்டு கேள்விக்குரிய ஆன்சரா நண்பா? தேய்க்க தேய்க்க நுரைக்கும், அடிக்க அடிக்க வெளுக்கும் நண்பா. என்ன நண்பா? எதை அடிக்க அடிக்க வெளுக்கும் நமக்கு? எதை போட்டால் நுரைக்கும்? ஏன் நண்பா சொல்லுங்க. ஆ தப்பு தப்பு. நம்ம தேய்க்கிறோம், தேய்க்க தேய்க்க நுரை வருது. வா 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 வா, சூப்பர் சூப்பரு ஸ்ரீ நண்பா. சோப்பு. இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா soap. Very good very good நண்பா. சூப்பர் நண்பா, பாராட்டுகள் நண்பா. எப்பா லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க, கிளாப் பண்ணுங்க என் தம்பிக்கு. சூப்பர் நண்பா, சூப்பர் சூப்பர் நண்பா. சாப்பிட்டீங்களா நண்பா? ஃபர்ஸ்ட் கேள்விக்கு ஆன்சர்.